அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது இந்த குரு பெயர்ச்சி. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு எப் பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்ம மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் பார்வைகளும், மூன்றாம் இடமான ராகுவும், நான்காம் பாதத்தினருக்கு சூரியனும், நூற்றி இருபது நாட்கள் செவ்வாய், தொண்ணூறு நாட்கள் வாழ்வில் வளத்தை அனைத்தையும் கொடுப்பார். பணவரத்து சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். சனியும் குருவும் சாதகமாக இருப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். இழுபறியாக இருந்த செயல்பாடுகள் அனைத்திலையும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பணியாளர்களை பொறுத்தவரையிலும் நெருக்கடிகள் அனைத்தும் விலகி, அதாவது தற்காலிகமாக பணி நியமனம் வேணும் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நிரந்தர பணி அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமண வயதில் இருப்பவங்களுக்கு திருமண பாக்கியம் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல்நல பாதிப்பெல்லாம் பாதிப்பில் இருந்தவங்கெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் உங்களுடைய குடும்பத்தினரிடம் உயர்ந்து காணப்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையில் பொன் பொருள்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக வைத்திருப்பீங்க. சிலருக்கெல்லாம் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சுட்டு வாங்க. போட்டித் தேர்வுலையும் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வரையிலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநபர்களால் வந்த குழப்பங்கள் அனைத்தும் தீரும். பிள்ளைகளோட நலனில் கூடுதலாக அக்கறை செலுத்திட்டு வாங்க. சேமிப்புகள் உயரும். சொத்து சேர்க்கையும் உண்டாகும். சிலருக்கெல்லாம் புதிய வீடு அமையறதுக்கான வாய்ப்பும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சிவன் விநாயகரை வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐந்தில் சஞ்சித்து வரும் குருவின் குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகள் ராசிக்கு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள் உண்டாவதால் உடல்நிலை சீராகும், உற்சாகம் அதிகரிக்கும். புதிய பதவி பொறுப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த மண் வாங்கலாம், அதாவது ஏதாவது வீடு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் ஏதாவது ஒரு மனை வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது. தடைப்பட்ட வருமானம் அனைத்தும் மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழிலில் முடங்கி போய் கிடந்தவங்களுக்கு படிப்படியாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரையிலும் கடனில் பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் கடன் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நம்ப முடியாத அளவுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரையிலும் அவ்வளோ பண கஷ்டம், பொருள் கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஏழரை சனியினால் நிறைய வருமானத்தில் இழப்பு, நெருக்கடி சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் தீரப்போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற போகிறீங்க. சனியின் பார்வை லாபஸ்தானத்தில் உண்டாவதான வருமானம் அதிகரிக்கும். ராசிக்கு குருவின் பார்வையும் கிடைக்கிறதுனால கெடு பலன்கள் அனைத்தும் குறையும். ராகு கேது சஞ்சாரம் மூன்றாம் இடமான ராகுவால் தொய்வான நிலையில் இதுவரையிலும் இருந்திருப்பீங்க. இனிமேல் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் அனைத்துமே கிடைக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துல கேதுவால் சில தோய்வுகளும் ஏற்படும். பெரியோர்களின் ஆசி இனிமேல் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கோவிலுக்கு அதாவது ஏதாவது புதிதாக கோயில் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கோவிலுக்கு திருப்பணியெல்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் மனம் தளராமல் நீங்கள் செய்துட்டு வாங்க. குருவின் பார்வை மூன்றாம் இடத்துல ராகு, நூற்றி இருபது நாட்கள் சூரியன், தொண்ணூறு நாட்கள் செவ்வாய் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவார். அதிர்ஷ்ட காற்று உங்களை நோக்கி வீச போகுது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கு. உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். உங்களுக்கு சொத்து சேர்க்கை அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம்லாம் இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு லட்சுமி நாராயணரை தினமும் வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. நினைத்தது நிறைவேறும். அதே மாதிரி இந்த மகர ராசியில் நட்சத்திரத்தில் பிறந்த இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒன்று ரெண்டு பாதத்திற்கு ஐந்தில் சஞ்சரிக்கும் குரு ஜென்ம ராசியில் ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் உண்டாவதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. சில பேரெல்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த குருவின் பார்வை உங்களுடைய ராசியை பார்ப்பதனால நீங்கள் வெளிநாட்டுக்காக முயற்சி செய்தவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சனியின் சஞ்சாரம் ஒன்று ரெண்டு பாதத்தினருக்கு இரண்டாம் இடத்துல சனியால் தடை உண்டாக்குவார். ஒரு சில வருமானத்தை தடைப்படுத்துவார். வருமானம் நீங்கள் எதிர்பார்த்தது போல இருக்காது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படுத்துவார். ஆனாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்கும். முடியாமல் என்ற வேலையை கூட நான் முடித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் நிறைவேற்றி பார்ப்பீங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கும் கேதுவால் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். மூணு நான்கு பாதத்தினருக்கு இரண்டாம் இடமான ராகுவால் வருமானத்தில் நெருக்கடி ஏற்படும். குடும்பத்திலையும் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எட்டாம் இடத்துல கேதுவால் உடல்லையும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலை பளு அதிகமாகவும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. இந்த ஒன்று ரெண்டு பாதத்தில் குருவின் சஞ்சாரத்திற்கு பார்வைகளும் மூணாம் இடத்துல ராகுவும் இருப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். இழுபறியாக இருந்த செயல்கள் அனைத்தும் நிறைவேறும். பணியிடத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு பிரச்சனையில் இருந்த பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முடிவு வரும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு கூட இனி தடையில்லாமல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் உயரும். திருமணமாகாத இருந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணம் வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேருக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. தேர்வு முடிவுகள் நீங்கள் நினைத்தது போல் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கல்வி கனவு அனைத்தும் நனவாகும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிலர்லாம் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. சில மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. யோகா, தியானம், நடைப்பயிற்சி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்துட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள கருடரை வணங்கிட்டு வாங்க, நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு போய் கருட பெருமானை வணங்கிட்டு வர்றதன் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நம்பிக்கையோடு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. கருட பெருமானை சனிக்கிழமையில போய் வழிபடுறது நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.